கோவையில் பூப்படைந்த தலித் மாணவியை வெளியே அமர வைத்து தேர்வெழுத வைத்த தனியார் பள்ளியின் தாளாளர் தங்கவேல் பாண்டியன் உள்ளிட்ட மூன்று பேர் மீது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வன்முறை தடுப்பு சட்டத்தின் கீழ் இரண்டு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு அடுத்த செங்குட்டைப்பாளையம் கிராமத்தில் உள்ள தனியார் பள்ளியில் ஒரு மாணவி பூப்படைந்து ஐந்து நாட்கள் கழித்து தேர்வெழுத வந்துள்ளார். அவரை தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்காத பள்ளி நிர்வாகத்தினர் வெளியே அமர வைத்து தேர்வெழுத வைத்துள்ளனர். இதுகுறித்து கேட்ட மாணவியின் தாயை பள்ளி நிர்வாகத்தினர் அலட்சியப்படுத்தி பேசியுள்ளனர். இதையடுத்து மக்கள் விடுதலை முன்னணி கட்சியின் ஆதரவோடு அந்த வீடியோவை இணையத்தில் பதிவிட்டு கல்வித்துறை அதிகாரிகள் மற்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாணவியின் தாயார் கோரிக்கை விடுத்தார்.
காட்டு, என்ன எக்ஸாமு?
சயின்ஸ்.
என்ன எக்ஸாம் பாப்பா?
சயின்ஸ்.
ஏன் இங்கே உட்காந்து எழுதிட்டுருக்க?
அவங்க தான் இங்கே உட்கார
யார் இங்கே உட்காந்து எழுத சொன்னது?
மிஸ்ஸு.
எந்த மிஸ்ஸு?
Principal miss.
Principal miss உனக்கு இங்கே ஒரு இங்கே உட்காந்து படியில் உட்காந்து எக்ஸாம் எழுத சொன்னாங்களா?
ம்.
ஆ, இதுக்கு முன்னாடி எப்போ எழுதுன எக்ஸாமு?
மண்டே.
ஆ, மண்டே இப்போ இங்கே தான் உட்காந்து எழுதுனியா?
மண்டே.
எழுது.
முடிச்சிட்டேன்.
ஏன் மிஸ் ஒன்றும் சொல்லலையா? உள்ள கிளாஸ்க்குள்ளே உட்காரணும் உன்னை சொல்லலையா? ஆ,
என் கிளாஸ் மிஸ் அங்கே கூப்பிட்டாங்க. அப்புறம் பிரின்ஸிபல் மிஸ் இங்கே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்க.
புரியல.
கிளாஸ் மிஸ்ஸு அங்கே கூப்பிட்டாங்க, அங்கே வர சொல்லி. அதுக்கப்புறம் பிரின்ஸிபல் மிஸ் இங்கேயே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்க.
பிரின்ஸிபல் மிஸ் உன்னை இங்கேயே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்களா? ஆ, ஏஜென்ட் பண்ணால் உள்ளே உட்காந்து ரூமில் உட்காந்து எழுதக்கூடாதாம்மா? வீதியில் உட்காந்து தான் எழுதணுமா? ஆ.
இது தொடர்பான வீடியோ வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் கோவை நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர் செந்தில் பாலாஜியிடம் செய்தியாளர்கள் இதுகுறித்து கேள்வி எழுப்பினர். அப்போது காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருவதாகவும் தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்தார்.
அது அதாவது என்னன்னா, அது குறித்து இப்ப காவல்துறை விசாரித்து வருகின்றார்கள். யாராவது அதுல தவறு செஞ்சிருந்தா நிச்சயமா நடவடிக்கை எடுக்கப்படும்.
இந்த சம்பவம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட தனியார் பள்ளியின் தலைமை ஆசிரியரை தற்காலிக பணியிடை நீக்கம் செய்து பள்ளி கல்வித்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. அதே நேரத்தில் பள்ளியின் தாளாளர் தங்கவேல் பாண்டியன், உதவி தாளாளர் ஆனந்தி, அலுவலக உதவியாளர் சாந்தி ஆகியோர் மீது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.